ஜமுனாமரத்தூரில் பெஞ்சல் புயல் தொடர் மழையால் தரைப்பாலம் மூழ்கியது. தீயணைப்பு துறையினர் கயிறு கட்டி பொதுமக்களை பத்திரமாக மீட்டனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஜவ்வாது மலை ஒன்றியத்தில் 250க்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் உள்ளன. இங்கு 20,000த்திற்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் வசித்து வருகின்றனர். பெஞ்சல் புயல் தொடர்பாக கனமழையால் திடீர் காட்டாறுகள் உருவாகி வருகின்றன. மலை கிராமங்களைச் சுற்றிலும் பல காட்டாறுகள் பாய்ந்து ஓடுகின்றன. திடீர் நீர்வீழ்ச்சிகளும் ஏற்பட்டு உள்ளது. இந்நிலையில் ஜமுனாமரத்தில் இருந்து அமிர்தி செல்லும் சாலையில் பேராறு அமைந்துள்ளது. அந்த பகுதியில் பெய்த தொடர் மழையினால் பேராறு தரைப்பாலத்தை மூழ்கடித்து இருபுறமும் தொட்டபடி காற்றாற்று வெள்ளம் ஓடுகிறது. அதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் அங்கு சென்று பாலத்தில் இருபுறமும் கயிறு கட்டி அங்கிருந்த பொதுமக்களை பத்திரமாக கயிற்றை பிடித்தபடி மீட்டனர்.